காதலை புகழ்ந்த, காதலை பாடிய, காதலினுடைய மகத்தான சக்தியை சொன்ன நாவல்களில் இந்தியாவிலேயே முதல் இடத்தில் வைக்க வேண்டிய ஒரு நாவல் இருக்கிறது. அந்த நாவலுடைய பெயர் பால்யகால சகி, இளம் பருவத்து தோழி என்று தமிழில் வெளியாகியிருக்கிறது. அதை எழுதியவர் பெயர் வைக்கம் முகமது பஷீர். மலையாளத்தினுடைய மிகச்சிறந்த படைப்பாளி. அவருடைய பால்ய கால சகிங்கிற ஒரு நாவலுக்கு இணையாக இன்னொரு காதல் கதையை இந்தியாவில் யாரும் எழுத முடியாது. நான் எவ்வளவோ படித்திருக்கிறேன். நாம ஷேக்ஸ்பியர் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ரோமியோ ஜூலியட், லைலா மஜ்னு, அதெல்லாம் தாண்டிய ஒரு காதல் கதை. காரணம், இதில் காதலிக்கிற இருவரும் எளிமையானவர்கள், நம்மை போன்றவர்கள், நம்மால் பார்க்கக்கூடியவர்கள். அவர்களை எங்காவது வீதியில் நாம் பார்த்திருப்போம். யார் அவர்கள்? சுகரான்ற ஒரு பொண்ணு, மஜீத்னு ஒரு பையன். ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டை சேர்ந்த பிள்ளைங்க. ரெண்டு பேரும் சிறு வயதில் பள்ளிக்கு போகும்போதே பழகுகிறார்கள். இவர்கள் வீட்டில் ஒரு மாமரம் இருக்கிறது. அந்த மாமரத்திலிருந்து ஒரு மாம்பழம் வேணும்னு சுகரா நினைக்கிறார். ஆனால் மாம்பழம் உதிர்ந்தவுடனே யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க, கிடைக்காது. ஒரே ஒரு நாள் அந்த பையன், பக்கத்து வீட்டு பையன், மரம் ஏறி அவளுக்கு மாம்பழம் பறிச்சு தரான். அவள் மாம்பழத்தை எங்கே பிடுங்கிடுவானோன்னு வச்சு அவனை நகத்தால் பராண்டி விடுறான். அவன் அந்த நகை காயத்தோடு சொல்றான், உனக்கு தானே எல்லாமே, ஏன் என்ன பரண்டுனேன்? உடனே அந்த பெண்ணிற்கு அவன் மீது பரிவு பிறந்து விடுகிறது. ஐயோ, தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எனக்காக உதவி செய்கிறான் இல்லையா? சிறு வயதில் காதல் என்றால் என்ன, உடற்கவர்ச்சி என்றால் என்ன, அல்லது இந்த காதலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த ரசவாதத்தை எதுவுமே தெரியாமல் தன் மீது அன்பு காட்டுகிறானே என்று ஒரு சிறுவனை ஒரு பெண் நேசிப்பதும், பக்கத்து வீட்டு சிறுமியினுடைய ஆசைக்காக அவளுக்கு உதவி செய்வதுமான அந்த வாழ்க்கை தொடங்குகிறது. ரெண்டு பேருமே ஒரே பள்ளியில் படிக்கிறார்கள். பள்ளியில் அந்த மஜீதிடம் ஆசிரியர் கேட்கிறார், ஒன்னு ஒன்னு எத்தனைப்பா அப்படின்னு. ஒன்னு ஒன்னு என்ன எத்தனைன்னு சொல்லுவோம், ரெண்டுன்னு தானே சொல்லுவோம். மஜீத் எழுந்து சொன்னான், ரெண்டு ஒன்னு ஒன்னும் பெரிய ஒன்னு அப்படின்னு சொன்னான். இரண்டு இல்லை, ஒரு ஒன்றோடு ஒன்று சேர்த்தால் பெரிய ஒன்று என்று சொன்னான். ஆசிரியர் சொன்னார், பெரிய ஒன்னா கையை நீட்டுன்னு பரம்பால் அடித்தார். வகுப்பில் இருந்த அந்த சுகரா அவனை கூப்பிட்டு சொன்னால், உனக்கு கணிதம் தான் வரவில்லை, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுத்து வகுப்பிலேயே நல்லா படிக்கிற மாணவனாக மாத்திட்டார். ஏன் காதலிக்க வேண்டும் என்றால் உங்களை திருத்துவதற்கு இப்படி ஒரு பெண் வேணும். வேறு யாரும் சொல்லிடலாம் உங்க மண்டையில கணிதம் ஏறாது. ஆனால் அப்படி ஒரு பெண் சொன்னால் உடனே அவனுக்கு மண்டையில ஏறிடுச்சு, கணிதம் படித்தான். டீச்சர் கேட்கறாங்க, எப்படிப்பா நான் சொல்லிக் கொடுத்து வரலையே அப்படின்னு. அது வராது, சொல்பவர் சொன்னால் தானே புத்தியில் ஏறும். அப்படியே அந்த அவனுக்கு காதல் வருகிறது, காதலிக்கிறான். இருவருமே பள்ளி முடிந்து அடுத்த வயதுக்கு போகிறார்கள். அவளும் ஸ்கூல்ல முடிச்சுட்டு அடுத்த ஸ்கூலுக்கு போனோம், இவனும் போனோம். ஆனால் அவள் தந்தை இறந்து விட்டார், அவள் படிப்பு நின்றுச்சு. நிறைய பெண்களுக்கு இந்தியாவில் நடந்த பெரிய துயரம் அவர்கள் விரும்பியதை படிக்க முடியாமல் போனதுதான். அவர்களை படிக்க வைக்க ஆள் இல்லாமல் போனதுதான். நிறைய பேர் அவசர அவசரமாக திருமணம் செய்து கொண்டு அவசர அவசரமாக பிள்ளைகளை பெற்று அவசர அவசரமாக இறந்து போயும் விட்டார்.
ஆனால் இவர்கள் இந்த கதையில் வரக்கூடிய சுகராவை படிக்க வைக்கல, அவனை படிக்க வைக்கிறாங்க. அவன் பள்ளிக்கு போய்விட்டு அவள் சிறு வயதில் செய்தது போலவே செய்யறான். தினம் நான் வீட்டுக்கு வந்து உனக்கு பாடம் சொல்லித்தரேன், அதை படிச்சிரு, நீ பள்ளிக்கு போகாவிட்டால் என்ன, நான் தான் போகிறானே என்று. அவன் படிப்பதோடு ஒரு நாள் தந்தையிடம் சொல்றான், அப்பா நமக்கு தான் இவ்வளவு வசதி இருக்கே, நாம ஏன்பா சுகராவை படிக்க வைக்க கூடாது என்று கேட்கிறான். கேட்டால் அவர் தந்தை வசதியானவர், ஊரிலே பிரமுகர், பக்கத்து வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா இல்லை, என்ன செய்வார், பரிவு வேணும் இல்லையா? ஆனால் அவர் சொல்கிறார், புத்தி கெட்டு பேசாதே, அவள் யார், ஒரு இல்லாதவன் வீட்டு பெண், அவள் படித்து என்ன ஆகப் போகிறது, நீ புத்தி கெட்டு போவதோடு அவளோடு பழகி உன் புத்தியை கெடுத்துக் கொள்ளாதே, போதும் மகனே, அந்த சவகாசமே வேண்டாம் என்று துண்டிக்கிறார். தந்தையின் மீது கோபம் கொண்டு வீட்டை விட்டு ஓடுறான். வெளியே போய் எங்கெங்கேயோ சுத்திட்டு திரும்பி ஒரு நாள் வாரான். அதற்குள் இவள் பெரிய பெண்ணாயிரான், அழகி ஆகி விடுகிறாள். அவள் இவனை பார்த்த உடனே இவன் கேட்கிறான், நீ சுகராதானா இப்படி மாறிட்ட அப்படின்னு. உண்மையில் அதப்படித்தான் நடக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே பெண்கள் மாறிடுறாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்களுக்கு பின்னால் ஒரு மயிலினுடைய தோகையை போல இளமையினுடைய அழகான தோகை விரிக்க தொடங்கி விடுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் கண்களில் ஒரு பிரகாசமும் அவர்கள் முகத்தில் ஒரு அழகும் பிறந்திருது. அவளை பார்த்து மயங்கி அவன் சொல்றான், சுகரா நாம எப்பவும் இப்படி இருக்கலாமே அப்படின்னு. ஒரு நாள் அவன் விளையாட்டுத்தனமாக எங்கோ போயிட்டு திரும்ப காலில் ஒரு கட்டி வந்துருச்சு. மருத்துவர் அதை சீவி தான் எடுக்கணுங்கிறார், உடைக்க முடியல. அழுகிறான். வீட்டுல இருந்து ஒரு இப்படி அழுவதை பார்த்து அவன் அம்மாலாம் சொல்றா, என்னடா ஒரு சின்ன விஷயம் தாங்க மாட்டேங்கிறேன். அன்றைக்கு அவனுடைய வீட்டுக்கு சுகரா வருகிறாள். எவ்வளவு வலிக்குதா, அலறையா, அந்த கட்டியை காட்டுங்கிறா. காலில் ஒரு சின்னதா கட்டி இருக்கு, கொப்பளம், அது உடைய மாட்டேங்குது, என்ன செய்தும் உடையல. அப்போது அவள் ஒன்று செய்தாள். உலக இலக்கியத்திலே அப்படி ஒன்றை நான் படித்ததே கிடையாது. அவனுடைய வலது காலில் முத்தமிட்டாள். ஒரு பெண் காதலனுடைய பித்தில் என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. ஒருவனுடைய காலில் இருக்கக்கூடிய கட்டி உடைய வேண்டும் என்பதற்காக அவன் வலது காலில் முத்தம் கொடுக்க உடைஞ்சிருச்சு. அவர் பஷீர் சொல்லுகிறார், அது எப்படி நடந்தது என்று தெரியாது, ஆனால் அவன் காலில் இருந்த அந்த கட்டி உடைஞ்சிருச்சு, அவன் சரியாயிட்டான். அதற்கப்புறம் தான் அவன் அவளை முத்தமிடுகிறான். அவர்கள் காதலராகிறார்கள். ஆனால் வாழ்க்கை அவர்கள் காதலை நிறைவேற்றல, வாழ்க்கை அவர்களை ஒன்று சேர்க்கவில்லை. தனித்தனி பாதைகளில் தனித்தனியாக போகிறார்கள். பிழைப்பு தேடி எங்கேயோ போய் திரும்பி வரும்போது பார்த்தால் யாரோ ஒருவனை திருமணம் செய்து கொண்டு ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு ஏமாற்றமான வாழ்க்கையில் அவள் நிற்கும் போது அவன் நினைக்கிறான், இந்த வாழ்க்கை ஏன் இரண்டு காதலர்களை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. சங்க இலக்கியத்திலிருந்து இன்று வரை தமிழர்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை காதலிப்பவர்கள் தான். காதலிப்பவர்களுக்கு எதிராக சங்க இலக்கியத்தில் ஊர் பேசுகிறது. அலர்னு சொல்றான். அலர்னா என்னன்னா ஊர் கூடி பேசுமா, ஊருக்கு வேற வேலையே கிடையாது. யார் யாரை காதலிப்பார்கள் அதை பற்றி பேசுகிறது, அலர் பேசுகிறது தான். அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள், பிரிக்கப்பட்டார்கள். ஆனாலும் திருமணமாகி கணவனோடு வேறு வீட்டிற்கு போனாலும் அவன் மீது இருக்கக்கூடிய அன்பும் பரிவும் போகவே இல்லை. ஆனால் அவன் சொல்றான், இனி நமக்குள் ஒன்றுமே இல்லையே, ஒன்றுமே இல்லை, ஆனால் அந்த நினைவுகள் இருக்கிறதே, நீயும் நானும் மகிழ்ச்சியாக இருந்த நினைவுகள் எல்லாம் போயிருமா அப்படின்னு. அப்ப கூட என்ன அப்படின்னா, இப்போ இவன் வந்துட்டாங்கிறதுக்காக இவங்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வருவா, பேசுவா, பழகுறா. அந்த காதல் பிரிவின் போது அவர்கள் சந்தித்துக் கொள்ளுகிற காட்சியை பஷீர் மிக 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 அழகாக எழுதியிருக்கிறார்.
இந்த நாவலினுடைய முடிவை நான் சொல்ல போவதில்லை. நீங்கள் படிக்கணும், நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கணும். நானே இந்த புத்தகத்தினுடைய முடிவையும் சொல்லிட்டேன்னா நான் அதுக்கப்புறம் அந்த புத்தகம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் படித்து நீங்கள் அந்த முடிவை அடையும் போது உண்மையில் உங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் வரும். ஒரு மகத்தான இந்திய நாவல் ஒன்று பஷீரினுடைய பால்ய கால சகி.